சன்ஸ்ட்ரோக்குக்கும் ஃபீவருக்கும் வந்து நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. வயதான முதிர்ந்தவர்களுக்காகவும் அதுக்கும் அதுக்கப்புறம் குழந்தைகளுக்கும் வந்து அதிகமாக இது ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் அமையுது. அது தூங்குற நேரத்தில் வந்து sunstroke வருது அப்படின்னா அதை கண்டுபிடிக்கிறது வந்து கொஞ்சம் வந்து கஷ்டமான ஒரு விஷயம். Mai Chennai 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து sunstroke, ஹீட் ஸ்ட்ரோக்குன்னு சொல்கிறது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெம்பரேச்சர் வந்து 104 ஃபாரன் ஹீட்ஸ்க்கு மேலே போகும்போது அது வருது. ஸோ வந்து இதில் வந்து என்னென்ன சிம்டம்ஸ் sunstroke வரவங்களுக்கு வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஹெட்டேக் இருக்கும், அப்புறம் வந்து நாசியா இருக்கும், நாசியான வாமிட்டிங் சென்சேஷன், அப்புறம் இந்த ஸ்கின்ல வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரைனஸ் இருக்கும், அதுக்கப்புறம் இந்த ரெட் ரெட் பேச்சஸ் மாதிரி அவங்களுக்கு வந்து இந்த ஃபார்மேஷன்ஸ் வந்து இருக்கும். இது வந்து காம்ப்ளிகேட் ஆகும் போது என்னென்ன கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்னா, கிட்னி ஃபெயிலியர்ஸ், அதுக்கப்புறம் ஃபிட்ஸுன்னு சொல்லக்கூடிய சீசர்ஸ், அவங்களுக்கு அது கூட வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த சன்ஸ்ட்ரோக்குனால வந்து ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் யாருக்கெல்லாம் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, எக்ஸ்ட்ரீம் ஏஜ் கண்டிஷன்ஸ், அதாவது வயதான முதிர்ந்தவர்களுக்காகவும் அதுக்கும் அதுக்கப்புறம் குழந்தைகளுக்கும் வந்து அதிகமாக இது ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் அமையுது. ஆல்கஹால்ஸ் எடுக்கிறவங்களுக்கு, நிறைய பீவரேஜஸ், கூல்ட்ரிங்க்ஸ், அந்த கூல்ட்ரிங்க்ஸ்லாம் அதிகமாக வந்து எடுக்கிறவங்களுக்கு, அப்புறம் நிறைய பேர் மெடிக்கேஷன்ஸில் இருப்பாங்க, மெடிசின்ஸ் வந்து ரெகுலராக எடுத்துகிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ரிஸ்க் ஃபேக்டர்ஸாக இது அமையுது. சரி, sunstroke டெம்பரேச்சர் 104 ஃபாரன்ஹீட்டுன்றாங்களே, இது எதனால் அப்படி வந்து அந்த sunstroke வருது அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, எக்ஸாஷன்ஸ், அதாவது நிறைய வந்து வெயிலில் வந்து அதிகமாக போயிட்டு அவங்க வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறனால, அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் ஃபிசிக்கல் எக்ஸசைசஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அத்லீட்ஸாக இருக்கட்டும், நிறைய பேர் எக்ஸசைஸ் வந்து வெயிலில் ஜாஸ்தி பண்ணுவாங்க. இல்லை நிறைய பேர் அந்த வெயில் ரொம்ப ஹீட்டான ஒரு சுச்சுவேஷனில் வெயிலில் வந்து அதிகமாக ட்ராவலிங் வந்து அதிகமாக இருக்கும். அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த sunstroke வரத்துக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம தவிர்க்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த நைட்டு தூங்கிட்டு இருக்கும் போது கூட சம்டைம்ஸ் வந்து அட்டாக் ஆகும். இது தூங்குற நேரத்தில் வந்து sunstroke வருது அப்படின்னா அதை கண்டுபிடிக்கிறது வந்து கொஞ்சம் வந்து கஷ்டமான ஒரு விஷயம். இப்போ sunstroke ஒருத்தவங்களுக்கு வந்துருச்சு, இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து ஃபஸ்ட் எய்ட் வந்து என்ன பண்ணணும்னா, தண்ணி வந்து முகத்தில் வந்து நம்ம தெளிக்கணும். நெக்ஸ்ட்டு தண்ணி நல்லா தெளிச்சுட்டு அவங்களோட ஃப்ரெஷ் ஹேரில் வந்து படுற மாதிரி ஃபேனோ அந்த மாதிரி ஏதாவது வச்சுட்டு உட்கார வைக்கணும். தனியாக ரொம்ப வந்து சுற்றி யாரும் அதிகமாக நின்று காற்று படாத மாதிரி இருக்கக்கூடாது. நெக்ஸ்ட் வந்து அந்த ஐஸ் வாட்டர்ஸோ இந்த கூலிங்கான ஒரு விஷயங்களோ அவங்க பக்கத்தில் வந்து வைக்கும் போது என்ன ஆகும்னா, அந்த டெம்பரேச்சர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கம்மியாகும். சன்ஸ்ட்ரோக்குக்கும் ஃபீவருக்கும் வந்து நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. இது என்னென்னா உங்களுக்கு ஃபிசியாலஜிக்கல் டெம்பரேச்சர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இன்க்ரீஸ் ஆகும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து இப்போ சப்போஸ் sunstroke வராமல் இருந்து நம்ம எப்படியெல்லாம் தடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, மஞ்சள் தூளை வந்து தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அது நல்லா குளிர்ச்சி ஆனதுக்கப்புறம் அதை நம்ம பயன்படுத்தலாம். இந்த கோரியாண்டர் லீஃபை வந்து நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு 1 or 2 teaspoons பயன்படுத்தலாம். லெமன் ஜூஸ் எடுத்துக்கலாம். நிறைய தண்ணி வந்து இந்த சம்மர் சீசனில் ஜாஸ்தி எடுக்கணும். அப்புறம் வாட்டர்மெலன் எடுக்கலாம். இப்போ நம்மளுக்கு வாட்டர்மெலன் சீசனு. அப்புறம் வந்து நம்ம எப்போவுமே நம்ம கையில் இருக்கிற டெண்டர் கோகனட், இது வந்து பெஸ்ட் எலக்ட்ரோலைட்டுன்னு சொல்கிறாங்க. அந்த டெண்டர் கோகனட் வந்து நம்ம நிறைய வந்து எடுக்கிறதுனால இதெல்லாம் வந்து நம்ம தவிர்க்கலாம். நெக்ஸ்ட் இதெல்லாம் வந்து உணவு வகையில் நம்ம இப்படி தவிர்க்கிறோம். நெக்ஸ்ட் வேறு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸசைஸ் வந்து ஓவர் சன்லைட்டில் வந்து நம்ம பண்ணுறதை வந்து அவாய்ட் பண்ணோம் அப்படின்னாலே இதை வந்து மேக்ஸிமம் வந்து நம்மளால் தவிர்க்க முடியும். நெக்ஸ்ட் வந்து வெயிலில் வந்து அதிகமாக போகாமல், வெயிலில் வந்து ஜாஸ்தி ரொம்ப என்ன சொல்கிறது, பயங்கர ஹாட் 11 to 3 o'clock வந்து பயங்கர சிவியர் சன்லைட் இருக்கும். அந்த நேரத்தில் அதிகமாக நம்ம ட்ராவல் பண்ணாமல் நம்ம அவாய்ட் பண்ணாலுமே வந்து இதுலேருந்து நம்ம தவிர்க்கலாம். இல்லை நாங்கள் எக்ஸசைஸ் அதிகமாக செய்வோம், நாங்கள் வந்து ரெகுலராக வந்து எக்ஸசைஸ் பண்ணிகிட்ருக்கோம், இந்த சம்மர் சீசனில் மட்டும் விட முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க முடிஞ்ச அளவுக்கு எக்ஸசைஸ் வந்து மார்னிங்ஸ் இல்லைனா வந்து ஈவினிங் அந்த ஒரு சன்லைட் வந்து கம்மியாக இருக்கும் போது பண்ணுங்கள். நிழலில் பயன்படுத்துங்க. ஜாஸ்தி எக்ஸ்போசர் சன்னில் பண்ணாதீங்க. ஏன்னா அதிகமாக டீஹைட்ரேட் ஆனாலுமே டெம்பரேச்சர் அதிகமாகிட்டு உங்களுக்கு sunstroke வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
மக்கள் மன்றத்தில் செல்வாக்கிழந்த அம்மணமாகி போனவர்கள் துருப்பிடித்த ஆயுதங்களை தூக்கி வைத்து கொண்டு இன்றைக்கு ஓரணியில் கைகோர்த்திருக்கிறார்கள். இதை அணி என்று சொல்லுவதை விட தமிழகத்திற்கு புதிதாக வந்திருக்கிற பிணி என்று தான் சொல்ல வேண்டும். ஆகவே